நம்ம இன்னைக்கு யாரையும் கூப்பிடக்கூடாது. நம்ம பாட்டுக்கு போய் ஆத்துல துணியை துவைச்சு போட்டு காய போட்டு எடுத்துட்டு வந்துடணும். நம்ம ஒருத்தரை கூப்பிட போய் அவ்வளோ வீட்டில் பிரச்சனை வந்து போச்சுன்னா கடைசியில் ஒன்னால தான் எனக்கு பிரச்சனை வந்து போச்சும்பாளுவே. அப்போ நமக்கு கஷ்டமாக இருக்கும். நம்ம பாட்டுக்கு போனோமா துணியை துவைச்சு போட்டு வந்தோமான்னு வந்துடுவோம். அவ்வளவும் அந்த ஆளை கடந்து அழுவி போச்சு. கடையில இருந்து வாங்கும்போது நல்லா தான் இருக்கு. நம்ம வீட்டில் நாலு நாள் போட்டால் உடனே ஒவ்வொன்றா அழுவி அழுவி நாசமாக போயிருது. நம்மளும் காய் விலை உடனே வச்சு காலி பண்ணணும்னு கிடையாது. மீன் குழம்பு வச்சு அதை ரெண்டு நாளைக்கு வச்சு ஒப்பேத்திடுது. வேற காய் அந்த ஆளை கடந்து போயிருது. ஐயா சரசு நிக்கால அவ நம்மளை கூப்பிடலாம் போல. என்னக்கா எங்க கிளம்பிட்டியே துணியெல்லாம் எடுத்துக்கிட்டு? ஆத்துக்கு தான் துணி துவைக்க போறேன் சரசு. தண்ணி வீட்டுல சுத்தமா இல்ல. இந்த வெயிலுக்கு தண்ணி குடியவனும் கொஞ்சம் தான் முடியும். வேற நமக்கு தண்ணி பத்த மாட்டேங்கு. அதான் போய் ஆத்துல போய் துணியை கொஞ்சம் துவைச்சு போட்டுட்டு வந்துடலான்னு பார்த்தேன். என்கிட்ட ஒரு வார்த்தை நீங்க சொல்லலையேக்கா. இப்பெல்லாம் என்னென்னமோ நடக்கு, எனக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்கு. உமா காலையில இட்லி கடைலாம் திறந்திருக்காளாம், என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலக்கா. பெரிய பொண்ணை கழுத்தை பிடிச்சா புருஷன் வெளியே தள்ளிட்டானா, அவ வீட்டை விட்டு வெளியே போயிட்டாளாம். இதெல்லாம் நடந்திருக்கு. எனக்கு யாரோ சொல்லி தெரியுதுக்கோ. இப்பெல்லாம் எனக்கு ஒரு விஷயமும் தெரிய மாட்டேங்கு. என்னையும் இந்த கூட்டத்துல இருந்து ஒதுக்கிட்டியலோ. இப்ப பாருங்க, நீங்க துணி துவைக்க போறீங்க, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லல. ஆத்துக்கு போகணும்னா நம்மகிட்ட எப்பயும் என்கிட்ட கேப்பியல்ல, போகுமா என்ன ஏதுன்னு. இப்ப ஒரு வார்த்தை சொல்லாம நீங்க மட்டும் கிளம்புறீங்களா, இது நியாயமா? ஐயே சரசு, நீ வேற, எனக்கே ஒரு விஷயமும் தெரியாது. ஏன் நானே எனக்கே காலையில தான் தெரியும் பெரிய பொண்ணு வீட்டை விட்டு போனது, அவ இட்லி கடை திறந்ததுலாம். ஆனா இட்லி கடை திறக்க போறேன்னு சொல்லி சாவி சாவி வாங்கிட்டு போனது பட்டம்மா பாட்டி முன்னாடி போட்டு வச்சிருந்தல இட்லி பாத்திரம்லாம், அந்த பொருளெல்லாம் எனக்கு வேணும்னு சொல்லி கேட்டுட்டா. நான் சரின்னு அந்த சாவியை கொடுத்தேன். அந்த ரூம்ல கிடந்ததை போய் எடுத்துட்டு போனான்ட்டு போனா. அவ காலையிலே திறப்பான்னு எனக்கு தெரியாது. பெரிய பொண்ணு வீட்டை விட்டு போனது எனக்கு தெரியாது. ஆனா இவ்வளோ என்கிட்ட வந்தாளுவ எங்க நான் தோட்டத்துல இருக்கும்போது. அப்ப நான் நீங்களும் பண்ணியது எதுவும் சரி வரல, வீட்டுக்கு போங்களான்னு சொல்லி பத்தி விட்டேன். அது மட்டும்தான் எனக்கு தெரியும். சாயங்காலம் வந்து உமா சாவி வாங்கிட்டு போனா அதுவும் தெரியும். எனக்கு வேற எதுவும் தெரியாது சரசு. நீ என்கிட்ட கோவப்படாத. கேட்டேன்னா வேற ஏதாவது வீட்டுல பிரச்சனை வந்துச்சுன்னா எல்லாம் ஒன்னாலதானே அவ்வளோ மாமியா கறிகளும் என்னையே கரிச்சி கொட்டியாளுவே. பார்க்கவெல்லாம் நீ பெரிய மனுஷி தானே, நீ ஒரு வார்த்தை சொல்ல முடியாது அவளுக்குன்னு கேட்காளுவே. அதனாலேயே நான் உள்ள பக்கம் தலை வச்சு படுக்கவே கிடையாது. இன்னைக்கு கூட பெரிய பொண்ணை வந்து அவ புருஷனும் அண்ணங்காரனும் வந்து என்கிட்ட வந்து தேடி வந்து கேட்டாவ. எனக்கு தெரியாதங்க. அதுக்கப்புறம் தான் என் வீட்டுக்காரர் தான் இப்போதான் ஹோட்டல் கடையில பெரிய பொண்ணு நின்னான்னாவ. என்னன்னு அங்கே போய் பார்த்தேன்னா அவ போக மாட்டேன்னு சொல்லிட்டு கடையில தான் சாம்பார் வழியை தூக்கிக்கிட்டு நின்னா. ஒழுங்கா வீட்டுக்கு போலான்னு சத்தம் போட்டு அனுப்புனதுக்கு அப்புறம் பையத்துக்கிட்டு வீட்டுக்கு போயிருப்பா போல இருக்கு. இப்போ வீட்டில் தான் இருக்கேன்னா.
நான் உமாளுக்கு உனக்கு ஒத்தாசைக்கு வேலைக்கு ஆள் வேணும்னா நீ அவளெல்லாம் போட்டு தொல்லை பண்ணாத, அவ அவ குடும்பத்தோட போய் இருக்கட்டும். உனக்கு வேணும்னா நான் வந்து பாத்திரம் வேணா தேய்ச்சி போட்டுட்டு போறேன், தினமும் ஒரு நூறுரூவா தந்துருன்னு சொல்லியிருக்கேன். சரிக்கோ நீ இருக்கா. அப்படியா, பரவாயில்லையே. உமாலே கிடந்து எல்லாம் செஞ்சிரியாளாக்கும். அவிய மாமியார் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணது போல இருக்கு, சேர்ந்துதான் பண்ணியாவ. ஆனா கடைக்கு அந்த பொம்பளை வரல, எங்க மாமியார் கொஞ்சம் எல்லா வேலையும் செஞ்சு தந்துச்சுன்னு சொன்னா. என்னமோ நல்லா இருந்தா சரி அவியல்வ. அதனாலதான் நான் யாரையும் கூடாண்டா நம்மளே எல்லாம் குறை சொல்லியாவ, நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்ப்போம்னு நினைச்சுக்கிட்டு தான் தனியா துணியை துவைக்க கிளம்பிட்டேன். அதான் உன்னையும் கூப்பிடல. என்னையெல்லாம் நீங்க கூப்பிடாம இருக்காதீங்கக்கா. நீங்களும் என்னைய கூப்பிடலன்னு எனக்கு ரொம்ப வருத்தமாயி போயிரும். இன்னும் உன் வீட்டுல மட்டும்தான் பிரச்சனை வரல, வேற உன் புருஷனை ஏதாவது சொல்லுவான், தேவையா எனக்கு? ஏக்கா நீங்க அப்படிலாம் சொல்லாதீங்கக்கா, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது. துணி எனக்கும் நிறைய சேர்ந்து கிடக்கு, வேணா போய் துவைச்சிட்டு வருவோமா? ஆனா சதீஷ் ஒருக்கா போயிட்டு வந்து ஆத்துல தண்ணி ஃபுல்லா கலங்கலா கிடக்கு, துணி துவைக்கலாம் ஆகாது குளிக்கலாம் ஆகாதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தானே. நம்ம அங்க போய் எங்க துவைக்க வேணா, நம்ம தோட்டத்துல கொண்டு போய் என்ன துவைச்சிட்டு வருவோமாக்கா? அப்படியா சொல்ற? ஆத்துல தண்ணி இல்லையோ? ஆமா, தண்ணி கொஞ்சமா தான் வருது, அது கலங்கலா கிடக்குன்னு சொன்னான். நல்லா இல்ல, அதுல குளிக்கலாம் ஆகாது, மீனு கீனுமா ஒரு மாதிரியா கிடக்கு, சத சதன்னு இருக்கு, தண்ணி வரத்து கம்மியாயிட்டு அப்படின்னா. அதனால நம்ம தோட்டத்துல போய் துவைக்கிறது தான் நல்லதுன்னு தோணுது. ஐயே, என் தோட்டத்துக்கு போனோம்னா ரொம்ப தூரம் போகணுமே, இங்க பக்கத்துல வேற தோட்டத்துக்கு எங்கேயாவது போகுமா? அப்போ யார் தோட்டத்துல போய் துணி துவைக்க? பக்கத்துல பத்திராளி அக்கா தோட்டம் இருக்குல்ல, அங்க போகுமா? அது படல சாவி வேணுமே, சாவி எங்க இருக்கு என்னன்னு பத்திராளி அக்காட்ட கேட்டு பர்மிஷன் வாங்கி வேணும்னா போலாம். நம்ம தனியா எங்க போறது? அது எப்பயும் பூட்டி போட்டுருவாவ. ஏன்னா அவிய தோட்டத்துல கலந்த இது என்னது தேங்காய் இங்கெல்லாம் நிறைய குட்டி போட்டிருப்பாவில, யாருன்னா எடுத்துட்டு போயிருவாவன்னு சொல்லிட்டு அவிய எப்பயும் பூட்டி போட்டுருவாவ. அவிய மாடு கொண்டு விடும்போதும் எடு கூட்டு வரும்போதும் அந்த சாவி வச்சு தரப்பேன்னு சொல்லுவாவ. ஆனா அங்கதான் எங்கேயும் படலையில கொலுக்கி போட்டிருப்பேன் பாவ, இல்லைன்னா மண்ணுக்குள்ள புதைச்சி வச்சிருப்பேன் பாவ. என்ன போய் கேட்டு பார்ப்போம். ஆமா, ஒரு போன் பண்ணுங்கக்கா. போன் பண்ணி எங்க இருக்காவ என்னன்னு கேளுங்க. தோட்டத்துல ஒருவேளை நின்னாவன்னா நமக்கு படலை திறந்து தானே நடக்கும், போயிட்டு வந்துருவோம். சரி இரு, அப்ப போன் அடிச்சு பார்க்க பத்திரலியே காக்கு. ஆ சரி, கேளுங்க கேளுங்க. நான் உள்ள போய் துணியெல்லாம் எடுத்துட்டு வரேன். அங்க அவிய தோட்டத்துல துவைக்க முடியலனாலும் நம்ம இங்க யாரு இவிய அண்ணாச்சி தோட்டம் இருக்க, இவரு மாரிமுத்து அண்ணாச்சி, அவர் தோட்டத்துலயாவது போய் துவைச்சிட்டு வந்துருவோம். நான் போய் துணி எடுத்துட்டு வரேன், இருங்க. ஆ போ போ, போய் எடுத்துட்டு வா. ஆ பத்திரலி அக்கா, நான் தான் லட்சுமி பேசுறேன். ஆ சொல்லு லட்சுமி. ஆ அக்கா, நீங்க எங்க இருக்கீங்க? உங்க தோட்டத்துல இங்க பக்கத்துல இருக்கல அந்த தோட்டத்துல துணி துவைக்க வரலாமான்னு பார்த்தோம். வேற நீங்க இல்லைன்னா அங்க இல்லைன்னா படலை பூட்டி கிடக்கும்ல, அதான் சாவி எதுல இருக்க என்னன்னு கேட்கலாம்னு தான் போன் அடிச்சேன். அப்படியா? நான் இங்க தோட்டத்துல தான் நிக்கேன், வாரதா இருந்தா வாங்க, இப்ப படலை திறந்து தான் கிடக்கும். ஆ சரிக்கா, அப்ப நானும் தான் சரச இப்ப வாரோம்.
ஆ வா வா லட்சுமி, வடலை அப்படியே பூட்டி இருந்துன்னு வைக்கி, அந்த படலைக்கு கீழே தான் அதுல லைட்டா கிள்ளி பாரு, அதுல சாவி இருக்கும். எடுத்து திறந்துட்டு மறுபடியும் அதே மாதிரி பூட்டிட்டு அதுலயே முக்கி வச்சுட்டு வந்துரு.
அம்மா யாரு?
ஆ சரிக்கா வந்துடுறோம். இப்போ எக்கோ போகுமா? நான் வந்துட்டேன். உனக்கு இப்ப எல்லாம் சொல்லி ஆகணும். என்ன
லட்சுமி பெரியமாவா?
என்னக்கா சொன்னவ? சாவி எங்க இருக்குன்னு சொன்னாவளா? அவியெல்லாம் தோட்டத்துல தான் இருக்காவளாம், அதனால திறந்து தான் கிடக்கும் படலை வாங்குங்காவ. அப்படியே படலை பூட்டி இருந்தாலும் அங்கே கீழே தான் ஒரு குழியில கிள்ளி வச்சிருக்கு, அதை எடுத்துட்டு திறந்துட்டு அதே மாதிரி மூடி வச்சுட்டு வந்துருங்க அப்படிங்காவ. வேலையாளவே யாராவது மூடிட்டு போனாலும் அப்படி போவாவ, நீங்க அதே மாதிரி திறந்து வாங்க அப்படிங்காவ. போகுமாடே? ஆ சரிக்கா வாங்க போவோம். இந்த வெயில் காலம் வந்தாலே நமக்கு இந்த தண்ணி பிரச்சனை பெரும் பிரச்சனையா இருக்கு. கொஞ்சம் இந்த தண்ணி உடியவங்க கூட கொஞ்சம் விட்டாதான் என்ன? ஆமாக்கா, போற போக்க பார்த்தா தண்ணி விலைக்கு தான் வாங்கணும் போல இருக்கு.
எங்க மாமனாரு கோமணம் நான் துவைக்கிறேன் ஆமணம்.
அது கோமணம் இல்ல, துண்டு தான். உன்னைய கோமணத்தெல்லாம் துவைக்க விடுவாங்களா?
நீங்க செஞ்சாலும் செய்வியத்தே, அதான் பார்த்தேன்.
மினுக்காத, மினுக்காம நல்லா தேய்ச்சி சோப்பு போடு.
ஆ போடுறேன் போடுறேன். இது எவ்வளோ மாங்கு மாங்குன்னு துவைச்சாலும் அந்த அழுக்கு போவாது போல இருக்க.
லட்சுமி தான் சித்தி ஃபோன் பண்ணியிருக்கா. அவளும் வீட்டில் தண்ணி இல்லை, உங்க தோட்டத்தில் துணி துவைக்க வரட்டுமான்னா அந்த சரி வாங்கி இருக்கேன்.
யார் மைனி? லட்சுமி அக்காவா?
ஆமாடா லட்சுமி தான். நாங்க வாரோம்னு சொன்னா யாரெல்லாம் வராவன்னு தெரியல, நான் சரி வாங்கன்னு இருக்கேன். தண்ணிக்கு அவ்வளோ இருக்கும் சங்கடமா தான் இருக்கு இந்த வெயில்ல, என்ன பண்ணுவாவ பாவம். ஆமா, எங்க வீட்லயுமே மோட்டர் ஒரு மாதிரி உரு உருன்னு இழுக்கதை பார்த்துட்டு பயந்து தானே நானும் இங்கே வந்தேன். இல்லாட்டினா நானே வீட்டில் மோட்டரை போட்டு துணியை துவைச்சிருப்பேன்.
ஐ ஜாலி ஜாலி, லட்சுமி அக்காலாம் வரவனா அப்போ சரசு உமா எல்லாரும் வருவாவன்னு நினைக்கேன்.
எவ வந்தாலும் நீ உன் பாட்டுக்கு உன் வேலையை தான் பார்க்கணும். ஆமா சொல்லிட்டேன். அவ்வளோ கூட கடந்து கூத்தடிக்கலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்காத. நல்லா தேய் துணியை, அழுக்கு போக மாட்டேங்கு. ஒரு சொட்டு அழுக்கு போல என்ன துணி துணியில இருந்து நல்லா அழுத்தி தேய்.
ஏத்தே நீங்க ஒரு ரெண்டு தேய்ப்பு தேய்ச்சி காட்டுங்களா, அதுக்கப்புறம் வேணா நான் தேய்க்கேன்.
கொண்டா எப்படி தேய்க்கணும்னு சொல்லி தரேன். கை காலு திறன் இருக்கவங்களுக்கு தான் கையில பழம் இருக்க மாட்டேங்கு. நம்மள எப்படி தேய்க்கணும்னு இவளுக்கு சொல்லி கொடுக்க வேண்டியிருக்கு.
மிஷின்லேயே துணியை போட்டு பழக்கிட்டு மாத்தே, இப்போ துணி துவைக்க வர மாட்டேங்குது, வேற ஒன்றும் இல்லை.
ஆமா, அது எப்படி வரும்? உங்களுக்கு தான் எல்லாத்துக்கும் மிஷின் வந்து போச்சே. கறி உழைஞ்சு வேலை செஞ்சு கஷ்டப்பட்டாதானே உங்களுக்கு அதோட அருமெல்லாம் தெரியும். இதுல மேலே வச்சு துவைக்க வாட்டமே இல்லை. மரம் எல்லாம் இந்த தொட்டிக்குள்ள தானே போகும். அதுல கீழே கல்லு கிடக்கலால அதுல போட்டு தேய்க்க வேண்டியது தானே.
அதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது தே. நீங்கள் தேய்ங்க, அழுக்கு போயிட்டு நல்லா அப்படியே பளிச்சு பளிச்சுன்னு இந்த விளம்பரத்தில் காட்டுவான் பாருங்க, அழுக்கெல்லாம் போய் மஞ்சள் கலர் போய் வெள்ளை கலரில் பளிச்சுன்னு ஆகுமே, அந்த மாதிரி இப்போ வரணும் அந்த துண்டு.
உன் மாமன் இப்படி அழுக்காக்கி வச்சிருந்தானா என்ன நீ துவைக்க முடியும் மனுச்சி? கையெல்லாம் உழையுது. இது அவ்வளவுதான் அழுக்கு போகும்னு நினைக்கேன். வேற துணியை எடு.
சரி அப்படியே கையோட இன்னும் நாலஞ்சு துணி தான் தான் இருக்கும், அப்படியே நீங்களே தேய்ச்சி எடுத்துருங்க. நான் கொஞ்ச நேரம் தண்ணி தொட்டிக்குள்ளே கிடக்கேன், அப்போ தான் என்னோட சூடெல்லாம் தணியும்.
மலைமாடு தண்ணிக்குள்ள போய் விழுந்துட்டால இனிமே வெளியே வராண்டால.
அடாடாடா, தண்ணி தொட்டிக்குள்ள உள்ள உளுந்ததும் என்ன ஜில்லுன்னு இருக்கு.
சித்தியே இப்படிலாம் இருந்தா வழங்காது. இவளுக்கு நீங்க வீட்டுல ஆப்ப கரண்டி எடுத்து நாலு அப்பப்ப தலையில நச்சு நச்சுன்னு போட்டாதான் இவெல்லாம் திருந்துவா. நீங்க நல்லா உழுக்க அவளை வேலையை வாங்குவீன்னு பார்த்தா நீங்க அவ கையில அவ உங்க கையில சுவாப்ப கொடுத்துட்டு அவ போய் தண்ணி தொட்டிக்குள்ள கிடக்கா, நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க ஒண்ணும் சொல்லாம. நீயே பாத்துக்கிட்டு தானமா இருக்கா உன் மைனியாக்காரிய, அவ படுத்திய பாடு என்னைய. இப்படிதான் ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருப்பா, நமக்கு கோபம் வரும். சத்தம் போட்டா என் பொண்டாட்டிய ஒரே சத்தம் பொடியாங்க என் முவன். வேற நம்ம இவளை என்ன சொல்ல முடியுங்கிய, ஒன்றும் சொல்ல முடிய மாட்டேங்குது. இவியல ஒன்று சொல்லணும்னா நம்ம தான் பயப்பட வேண்டியதா இருக்கு. ஏதாவது சொன்னா மாமியா கொடுமை நீரியாவ. நம்ம என்ன பண்ண, இவளை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுனா சரி ஒரு நாலு நாள் உங்க வீட்டுல இருந்துட்டு வருவான்னு பார்த்தா உங்ககிட்டயும் கிளாச்சிக்கிட்டு அவ பைய தூக்கிக்கிட்டு போயிட்டா. இப்போ என் மகன் வீட்டில் கொண்டு ஒன்றும் சொல்லாம கொண்டு விட்டுட்டு போயிட்டா. இப்போ நம்ம என்ன செய்ய முடியும்? நம்ம நம்ம கூட மாட இருந்து நல்லது கெட்டதை சொல்லி கொடுக்கலான்னு கூட்டிட்டு வந்து அங்கே பாருங்க, நீ செய்யி அப்படி உனக்கு நல்லா செய்யணும்னா நீ செய்யி அப்படின்னு என் கையில வந்துட்டு போயிரியா. எல்லாம் அவன் கொடுக்க இடம் தான். அவனை நாலு சாத்து சாத்துனா எல்லாம் சரியாயிரும்.
இனியே நீங்க வேற சும்மா எங்க மாமியாரை ஏத்தி ஏத்தி விடாதீங்க.
உன்னை மாதிரி மருமக மட்டும் எனக்கு வாச்சிருந்தா அவ்வளவுதான், கொண்டபடி ஆஞ்சி கையில கொடுத்துருந்துருப்பேன்.
அதுக்கு தான் கவினும் உஷாரா உங்ககிட்ட விடாம கொண்டு போய் அவன் அம்மா வீட்டுல விட்டுட்டு பத்திரமா வச்சிருக்கான். இப்ப புரியுதா ஏன் கவினு கொண்டு போய் அவன் பொண்டாட்டி அங்க கொண்டு விட்டுருக்கான்னு?
ஆமா, அவ சீமையில இல்லாத மகாராணி. அவளை இல்லாட்டினாலும் வீட்டுல இருந்தாலும் மொழு மொழுன்னு வேலை செஞ்சு கிழிச்சிருவா, மாமியான மரியாதை தந்துருவா. அவ ஒண்ணுத்துக்கு ஆகாத கழுசடை. அவ எங்க இருந்தா எனக்கு என்ன? பத்ராளி, நீ இவ சொல்லியான்ல அதை பெருசா எடுத்துக்கிடாத. நம்ம என்ன செஞ்சாலும் இவ்வளோ குறைதான் சொல்லுவாளுவே. மருமகன் வந்துட்டு அவ அப்படிதான். அதெல்லாம் நம்ம பெருசா எடுத்துக்கிடக்கூடாது. இவ பிள்ளைகளை பார்த்துக்கிட்டு வீட்டை பார்த்துக்கிட்டு நம்ம எல்லா வேலையும் செஞ்சாலும் இவ புருஷன்கிட்ட என்ன சொல்லுவா, மாமியா கொடுமைப்படுத்தியான்னு தான் என்னையும் சொல்லுவா. அது என்னமோ சரிதான் சித்தி. என் மருமவ என் பேத்திய கண்ணில் காட்ட மாட்டேங்காளேன்னு தான் எனக்கு வருத்தமா இருக்கும். வேற எனக்கு எந்த கவலையும் கிடையாது அவளை பத்தி. எல்லா குடும்பத்திலையும் இந்த பிரச்சனை தான் பத்ராளி. அதனால நீ அதெல்லாம் போட்டு வருத்தப்படாத. பத்ராளி அக்கா.
ஐ லட்சுமி அக்கா, லட்சுமி அக்கா வாங்க வாங்க, சரசக்கா எல்லாரும் வாங்க.
ஆ வா லட்சுமி, வா சரசு, நீங்க ரெண்டு தான் வந்தீல்ல? ஆமாக்கா, ஆத்துக்கு தான் துணி துவைக்க போலான்னு கிளம்புனேன். அப்புறம் ஆத்துல தண்ணி நல்லா இல்லைன்னா சரசு, அதனாலதான் வேற அப்போ உங்க யாரும் தோட்டத்திலயாவது துணி துவைக்கலாமேன்னு தான் அப்புறம் உங்க ஞாபகம் வந்துச்சு. அதான் போன பண்ணி கேட்டோம்.
அக்கா நீங்க எனக்கு போன் பண்ணிருக்க வேண்டியதானே, உமால கூட்டிட்டு வரலையா?
எப்படிதான் இவளுக்கு மூக்கு வியாக்குமோ தெரில. ஒருவேளை சொல்லி இச்சு எதுவும் பண்ணுவாளுவோ என்னமோ தெரில. நம்ம கிட்ட தான் நாடகம் நடிக்காளுவளோ என்னமோ. எங்க இருந்தாலும் ஒன்னா மூக்கு வேத்து வந்துறியாளுவல. எங்க பெரிய பொண்ணு அவைய என்னைய கூடாம ஒத்தையில தான் ஆத்துக்கு போறேன்னு போனாவ. என்கிட்ட ஏதோ கண்ணுல பட்டதுனால என்னக்கா எங்க போறிய துணி துவைக்கியான்னு கேட்டதுக்கு அப்புறம் தான் ஆமா ஆத்துக்கு போறேங்காவ. ஏன் என்னைய கூட கூப்பிடாம எங்க இப்படி தனியா போறியேன்னு கேட்டேன்னா நான் இனிமே யாரையும் கூப்பிடிய மாதிரி இல்லைங்காவ. ஆமா, வேற என்னால தானே உங்களுக்கு பிரச்சனை வருதுங்காவ. அப்ப நம்ம அதுக்கேத்த மாதிரி தானே இருந்துக்கிடணும்.
ஐயே எங்க மாமியாரை சொல்றீல, அது ஒரு லூசு, அப்படிதான் ஏதாவது சொல்லிட்டு அடப்பாவ. அதெல்லாம் நீங்க பெருசா எடுத்துக்கதாதீங்கக்கோ.
ஆமாடா, நான் லூசுதான். ஐயா மைனி, நான் உங்களை சொல்லல. இந்த உமாலும் சொல்லாம கொள்ளாம வந்துருவா, வீட்டுல ஒரு வேலையும் செய்யாம. கடைசியில ஒரு பெரிய மனுஷி நீ சொல்ல முடியாதுன்னு அவ்வளோ வரை நம்மளை தானே மைனி கேட்காத.
அது நமக்கு வருத்தமா இருக்கு பார்த்துக்கிடுங்க. அதனாலதான் இவ்வளோட்ட எதுவுமே இனிமே சொல்லப்படாது, நம்மளே நம்ம வேலையை பார்க்க வேண்டியதுதான் நினச்சிக்கிட்டு தான் நான் ஆத்துக்கு கிளம்புனேன். நான் உன்னையெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டேன் லட்சுமி. அவ்வளோ கொழுப்பெடுத்து தெரிஞ்சாலும்னா அதுக்கு நீ என்ன பண்ண முடியும்? அப்படி சொல்லுங்க சித்தி. பத்ராளி அக்கா, என்ன சின்ன பொண்ணுக்கு இன்னைக்கு பள்ளிக்கூடம் இல்லையா, லீவா? ஆமா லட்சுமி, அவளுக்கு லீவ் விட்டாச்சுல்ல. என்ன எங்கேயாவது டூருக்கு கூட்டிட்டு போ கூட்டிட்டு போன்னு தொல்லை பண்ணியா, எங்கேயும் கூட்டுலாம் போக முடியாது அப்படின்னு சொன்னதுக்கு தான் வெயிலா இருக்கு தோட்டத்துக்காக என்னைய கூட்டிட்டு போனா அந்த தான் சரின்னு கூப்பிட்டு வந்தேன். ஆமா, எங்க வீட்லயும் ரெண்டு அப்படிதான் சொல்லிட்டு அடக்கு. என்னமோ நாளையில இருந்து லீவுன்னு சொன்னாலுவே, இனிமேதான் என்னைய உயிர் எடுப்பாளுவே, எங்கேயாவது கூட்டிட்டு போ கூட்டிட்டு போன்னு. அவ்வளோ பெரிய வீட்டுக்கு போனா போக மாட்டாளுவலாம். வேற எங்கேயாவது ஈழோல கூட்டிட்டு போகணுமா, குளிர் பிரதேசத்துக்கு போகணுமா? வேணா ஜம்மு காஷ்மீர் போறீங்களான்னு, அங்கதான் சுட்டு சுட்டு கொல்லியானுவே, வேணா அங்க போகுமான்னு. ஐயோ வேண்டாம், அந்த கொம்மியனே கொல்ல வாக்காள்வலங்க.
ஆமாக்கா பத்தியெல்லாம் சும்மா போனால் டூருக்கு போனையிலலாம் சுட்டு சுட்டு கொல்லியானுவலாம். நல்ல வேளை நம்ம அங்கங்கேயும் போகல. நம்ம வேணா வேற எங்கேயாவது பிளான் போடுவோமாக்கா போகலாம்.
ஆமா போவாவே. எல்லாம் லட்சுமி சரசு என் கூட தலையில சமந்துட்டே இருக்கியே. நீங்க ஒரு இடத்துல இருந்து துணியை துவைக்க ஆரம்பிங்க, துவைச்சு துவைச்சு இருந்து பேசுங்க. இப்படி தலையிலே வச்சுட்டு எவ்வளவு நேரம் நிக்க போறீங்க? ஆமா பத்தியில நானும் அதை கூட மறந்துட்டேன். அங்க கீழே கல்லு கிடக்கு பாரு, அள்ள போட்டு இருந்து தேய்ங்க. இந்த பிள்ளையில துணியில கூட அவ்வளவு அழுக்கு இருக்காது, எங்க வீட்டுக்கார துணியில தான் அழுக்கு இருக்கும் அதிகமா. அதை தான் நல்லா அடிச்சு கிடிச்சு துவைக்கணும். என்ன இந்த மனுஷன் இவ்வளோ நேரத்துக்கு எப்பயும் வீட்டுக்கு வந்துருவாரு, இன்னும் காணுமே. ஃபோன் அடிச்சு பார்க்கலானாலும் நம்ம ஃபோன் போட்டால் எடுக்கவும் உண்டாரு. அவருக்கு ஃபோன் போடவே பயமா இருக்கு. என்னதான் பண்றது?
அம்மா
நீயா சாப்பாடு எடுத்து வச்சிருக்கேன், எடுத்து சாப்பிட்டு போய் படு.
அம்மா நான் சாப்பிட்றதெல்லாம் இருக்கட்டும், ஒரு நிமிஷம் இருங்க.
இங்க பாரு, உங்ககிட்ட பேசுற மாதிரி நான் இல்லை. நீ ஒழுங்கா சாப்பாடை எடுத்து வச்சு சாப்பிட்டுட்டு ஒழுங்கா போய் உன் பொண்டாட்டிட்ட பேசுற வழியை பாரு.
என்ன அம்மாவும் நம்ம கிட்ட ஒழுங்கா பேச மாட்டாங்க. நானே சாலினி கிட்ட எப்படி போய் மன்னிப்பு கேட்கணும்னு தெரியாம தான் அம்மாவை கூப்பிட்டு போயிட்டு ஏதாவது பேச வைக்கலாம் அப்படின்னு நினைச்சேன். அம்மா என்னன்னா என்கிட்டே பேச தயாரா இல்லையே. சரி, வேற வழி இல்லை, இன்னைக்கு போய் அவகிட்ட மன்னிப்பு கேட்போம். எனக்கும் கஷ்டமா தான் போச்சு. காலையில ஏதோ ஒரு கோவத்துல அடிச்சிட்டேன். எனக்கு அவளை பார்க்கும்போதெல்லாம் வேணி ஞாபகமா வருது. அதான் என்னோட பிரச்சனையே. என்ன ரூமே இருட்டா இருக்கு, லைட்டு கூட போடாம இருக்காளா? லைட்டு போட போடாம தூக்காந்து என்ன இவளுக்கு தூக்க வேண்டியிருக்கு? என்ன எந்திரிக்க மாட்டேங்கிறா?
எங்க எப்போ வந்தீங்க?
ம் இப்பதான் வந்தேன். அப்புறம் சாரி.
எங்க ஒரு நிமிஷம் நில்லுங்க. இப்போ என்ன சொன்னீங்க? எனக்கு சரியா கேட்கல.
இல்ல அது காலையில நடந்ததுக்காக தான்.
ஓ, காலையில என்னைய அடிச்சிங்களே அதுக்காகவா?
ஆமா, அதுக்கு தான் சாரி கேட்டேன்.
இல்ல உங்களுக்கு என்னைய அடிக்க எல்லா உரிமையும். ஐயோ சாலினி, அப்படிலாம் எதுவும் சொல்லாத. உடனே அவன் உனக்கு எந்த உரிமையும் இல்லைன்னு சொல்லி உன் மூக்க கட் பண்ணிடுவான். அதனால அப்படிலாம் சொல்லாத, அமைதியா இருந்துரு.
இல்ல ஏதோ சொல்ல வந்தீங்க. ம், கண்டிப்பா இவ என்ன சொல்ல வந்திருப்பான்னு எனக்கு புரியுது. ஏய் முண்டக்கண்ணி, எதுக்கு அப்படி கண்ணை உருட்டி உருட்டி பார்த்துக்கிட்டு இருக்க?
ஏது நான் முண்டக்கண்ணியா?
சரி சரி முறைக்காத, என்னமோ சொல்ல வந்தாலும் அதை சொல்லு.
ம், என்னை எதுக்கு காலையில அடிச்சிங்க? அதை யோசிச்சு யோசிச்சு எனக்கு மூளையே குழம்பிருச்சு தெரியுமா?
சரி சரி விடு, இனிமே இந்த மாதிரி நடக்காது.
ஐ சந்தோஷ் என்கிட்ட பேசிட்டான். கடவுளே, இன்னைக்கு இது நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அப்ப இனிமே சந்தோஷ் நம்ம கிட்ட நல்லா ஜாலியா பேசுவாருன்னு நினைக்கிறேன். ஏங்க
என்ன சாலினி?
எனக்கு இங்க சோஃபால படுக்க ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. அது பெரிய பெட்டு தானே, நானும் ஒரு பக்கம் அதுல படுத்துக்கிடலாமா?
ஏன் இத்தனை நாள் அங்கதானே படுத்த, இப்ப மட்டும் என்ன? சோஃபா சின்னதுன்னா அதுல படுக்க கஷ்டமா இருந்தா கீழே போய் படுத்துக்கோ, இல்லைன்னா அம்மா கிட்ட போய் படு, இல்லைன்னா ஹால்ல போய் படு.
ஏங்க எனக்கு கீழெல்லாம் படுத்தா தூக்கம் வராதுங்க.
இங்க பாரு, எனக்கு உன் கூடலாம் ஒரே பெட்ல ஒன்னா படுக்கிற ஐடியாலாம் கிடையாது. உனக்கு சோஃபால படுக்க கஷ்டமா இருந்தா அம்மா கிட்ட போய் படுத்துக்க, அவ்வளவுதான். இல்லைன்னா ஹால்ல படு, இல்லைன்னா கீழே படு. என் பெட்ல எல்லாம் என் கூட படுக்கணும்னு நினைக்காத. அதுக்கப்புறம் இனிமே எனக்கு எந்த வேலையா இருந்தாலும் அது நீ தான் செய்யணும். சாப்பாடு எடுத்து வைக்கிறது எல்லா வேலையும் நீயே செய். அது கூட அம்மாவுக்காக தான், ஞாபகம் வச்சுக்க. இதுக்குதான் இவகிட்ட சிரிச்சு பேசக்கூடாதுங்கிறது.
ம் சிடுமூஞ்சி ரொம்ப ஓவராக தான் பண்ணுது. நான் எதுக்கு வெளியே போய் படுக்கணும், அம்மா கூட படுக்கணும்? நான் உன் பொண்டாட்டி எருமை, உன் ரூமில் தான் படுப்பேன்.
கொஞ்சம் சிரிச்சு பேசினாதான் எப்படி என்கிட்ட ஒட்டிக்க பாக்குறா. இவகிட்ட இருந்து விலகியே இருக்கணும்.
எருமை எல்லாம் இவருக்கு நம்ம தான் செய்யணுமா? ஆனால் இவர் மட்டும் நம்மக்கிட்ட ஒழுங்காக பேச மாட்டாராம். இருந்தாலும் இது கூட நல்லா தான் இருக்கு. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அவர் மனசில் நான் இடம் பிடிச்சிருவேன். எல்லாருக்கிட்டையும் நல்லா சிரிச்சு சிரிச்சு பேசுகிறாரு, நம்மக்கிட்ட மட்டும்தான் உருன்னு உருமாட்டிக்கணக்கா மூஞ்ச வச்சுக்கிறாரு. ஆனால் கோவத்துலேயும் ஒரு அழகு இருக்க தான் செய்யுது. அதனால தான் என்னமோ இவர் எனக்கு பிடிக்குதோ என்னமோ தெரியல. இது கடவுள் போட்ட முடிச்சு, அதனால நம்மளை யாரும் பிரிக்க முடியாது. சீக்கிரம் என்னோட காதலை புரிஞ்சுக்கிட்டு நீங்களே வந்து என்கிட்ட I love you Shalini அப்படின்னு கெஞ்சுவீர் பாருங்க. இவருக்கு ஏன் நம்மளை ஞாபகம் வர மாட்டேங்குன்னு எனக்கு இன்னும் தெரியல. ஆனால் அவருக்கு நம்ம கண்ணை பார்த்து ரெண்டு நிமிஷம் நின்று பேச முடியல. இருந்தாலும் விருமாட்டிக்கணக்கா நம்மளை பார்த்து முறைச்சிக்கிட்டே இருக்காரு. சரி, அவர் கம்ப்யூட்டர் நோண்டிட்டு எப்போ வேணாலும் தூங்கட்டும். நம்ம வழக்கம் போல் சோஃபாவில் படுத்து தூங்குவோம். ஐயோ சாப்பிட்டாரா இல்லையான்னு வேற தெரியலையே. சாப்பிடாததுக்கு கூப்பிட்டேன்னா அதுக்கு வேற மூஞ்ச உருன்னு வச்சுக்கிட்டு நிற்பார். சரி, இனிமேல் நாளையிலேருந்து அவருக்கு வேண்டிய எல்லாத்தையும் நம்மளே செய்யலாம். இன்னைக்கு ஒன்றும் பண்ண வேணாம். இப்போ பெட்டில் படுக்கிறதுக்கு கேட்டதுக்கே மூஞ்ச உருன்னு வச்சுட்டு இருக்காரு. வேற நம்ம வேற ஏதாவது எதிர்பார்க்கணும்னு நினச்சிப்பாரு. அதனால் அவர் வழக்கம் போல் என்ன பண்ணுறாரோ பண்ணிட்டு தூங்கட்டும். நம்ம அப்புறமா நாளை காலையிலேருந்து நம்ம பொண்டாட்டின்ற உரிமையை எடுத்துக்கிட்டு அவருக்கு எல்லாம் செய்யலாம்.